ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட தமிழ் சரஸ்வதி சீரியலில் என்னெல்லாம் நடந்துச்சுன்னு ஷார்ட்டாக Review பார்க்கலாம். நேற்று தான் சொன்ன சீரியல் இப்போ தான் கொஞ்சம் பாசிட்டிவாக போயிட்டுருக்கு, இப்படியே போனால் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு அதுக்குள்ளவே தமிழுக்கும் கார்த்திக்கும் பிரச்சனை வந்துடுச்சு. என்னெல்லாம் நடந்துச்சுன்னு டீட்டெயிலாக பார்க்கலாம் வாங்க. சரஸ்வதி எக்ஸாம் கிளம்பிட்டாங்க. எல்லாருமே அவங்களுக்கு விஷ் பண்ணி அனுப்பி வைக்கிறாங்க. தமிழ் நமச்சியை கொண்டு போய் விட்டுரு அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்கள் ஃபேக்ட்ரி கிளம்புறோம்னு சொல்லிட்டு. அப்போ தமிழுக்கு ஒரு கால் வருது. ஆல்ரெடி அவங்களுக்கு ஆர்டர் கொடுத்து கேன்சல் பண்ணவங்க வர சொல்கிறாங்க பேசுகிறதுக்காக. அவங்கள பார்க்குறதுக்கு தமிழும் கார்த்தியும் போகிறாங்க. ஆல்ரெடி ஆர்டரை கேன்சல் பண்ண கம்பெனிக்கு போய் பேசுகிறாங்க. தமிழ்கிட்ட அவர் ரொம்ப சாரி கேட்குறாரு. எங்கள் சேர்மன் சொன்னதால தான் என்னால் எதுவும் பண்ண முடியல அப்படின்னு சொல்கிறாரு. அந்த நேரம் பார்த்து அர்ஜுனும் பரமனும் உள்ளே வராங்க. சார் சொல்ல சொல்ல கேட்காம உள்ளே வந்துட்டாங்க அப்படின்னு ஸ்டாஃப் சொல்கிறாரு. அர்ஜுன், இவங்களை ஏன் சார் கூப்பிட்டு பேசிகிட்டு இருக்கீங்க, என்னை பற்றி ஏதாவது தப்பு தப்பாக சொன்னாங்களான்னு அர்ஜுன் கேட்குறாரு. அந்த அவசியம்லாம் எங்களுக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி கார்த்திக் கோவப்படுறாரு. ஆல்ரெடியுமே உங்களுக்கு கொடுத்த ஆர்டர் சரியாக நீங்கள் முடிச்சு கொடுக்கல, குவாலிட்டி சரியில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நீங்கள் எப்படி உங்களோட டார்கெட் ஃபினிஷ் பண்ணுவீங்கன்னு அர்ஜுன் கேட்குறாரு. எங்களோட அடுத்த ஆர்டரை வந்து நாங்கள் சரஸ்வதி இண்டஸ்ட்ரிக்கு தான் கொடுக்க போகிறோம் அப்படின்ட்டு அவர் சொல்லவும் அர்ஜுன் ரொம்ப ஷாக் ஆகிட்டார். இந்த ஒரு டைம் சான்ஸ் கொடுங்கன்னு கேட்டு பார்க்குறாரு. அவங்க ஒத்துக்கல. தமிழும் கார்த்தி ரொம்ப ஹாப்பி ஆகிட்டாங்க. கார்த்திக் இருந்துட்டு இன்னொருத்தர் இந்த மாதிரி தப்பு நடக்காதே, எங்கள் ஆர்டரை கேன்சல் பண்ணிட மாட்டீங்களே அப்படின்ட்டு அந்த ஓனர்கிட்ட கேட்குறாங்க. இல்லை, இனிமேல் இந்த மாதிரி நடக்காது, அதுக்கு நான் பொறுப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. அதோட தமிழும் கார்த்தி அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அர்ஜுனும் பரமனும் வெளில இருக்காங்க. எப்படியோ ஃப்ராடுத்தனம் பண்ணி எங்கள் ஆர்டர் வாங்கிட்டீங்கல்ல அப்படின்னு கேட்குறாங்க. அதெல்லாம் உன்னோட வேலை, ஃபோர்ஜரி பண்ணுறது, தில்லாலங்கடி பண்ணுறது அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி தமிழ் சொல்கிறாரு. மேக்னா கொலையில் எப்படியும் உனக்கு சம்மந்தம் இருக்கா, அதுக்கும் சேர்த்து தான் நீ உள்ளே போக போகிறேன்னு தமிழ் வார்ன் பண்ணிட்டு போகிறாரு. அடுத்ததாக ஃபேக்ட்ரிக்கு போகிறாங்க. அங்கே தமிழுக்கு ஒரு கால் வருது. ஏன் இன்னும் எங்களுக்கு டெலிவரி பண்ணல சொல்லிட்டு சாரி சார் என்னன்னு பார்க்குறேன்ட்டு போகிறாங்க. வேலை செய்கிறவங்கள கூப்பிட்டு கேட்கும்போது இல்லை, எல்லா மெட்டீரியலும் தனித்தனியாக ரெடி பண்ணி இனிமேல் தான் மோல்ட் பண்ண போகிறோம், ஈவினிங் தான் வேலை முடியும் அப்படின்னு ஒர்க்கர்ஸ் சொல்கிறாங்க. யார் இந்த மாதிரி பண்ண சொல்ல கேட்டால் கார்த்தி சார் தான் பண்ண சொன்னாங்க அப்படின்னு சொன்னோடனே கார்த்தியை கூப்பிட்டு தமிழ் கண்ணாமண்ணான்னு திட்டிடுறாரு. என்னடா படிச்சிருக்கே, அறிவு இல்லையா, இந்த மாதிரி ஸ்கூல் பையன் மாதிரி ரீசன் சொல்லிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு வாய்க்கு வந்த மாதிரிலாம் பேசிடுறாரு. இந்த சீரியல் ஆரம்பத்துலேருந்து பார்க்குறவங்களுக்காக தெரியும், கார்த்தி ஸ்கூல் பையன் கிடையாது. கோதையும் வந்து கார்த்தி ஸ்கூல் பையன் மாதிரி தான் நடத்துனாங்க. இப்போ தமிழும் வந்து கார்த்தி ஸ்கூல் பையன் மாதிரி தான் நடத்துகிறாரு. என்னதான் இருந்தாலும் ஒர்க்கர்ஸ் முன்னாடி வந்து தமிழ் வந்து கார்த்தியை திட்டினது தப்பு. நமச்சி சொல்கிறாரு கொஞ்சம் பொறுமையாக இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு அதையும் கேட்காம தமிழ் வந்து கார்த்தியை வாய்க்கு வந்தபடிலாம் பேசுகிறாங்க. அதோட கார்த்தி அங்கேருந்து கிளம்பிடுறாரு. சரஸ்வதி எக்ஸாம் முடிச்சுட்டு வந்துடுறாங்க. எப்படி எழுதியிருக்கேன்னு கேட்டால் நல்லா எழுதியிருக்கேன்னு சொல்கிறாங்க. கார்த்தியும் பின்னாடியே வராரு. என்னடா அவன் மூஞ்சி ஒரு மாதிரியாக இருக்குன்னு கோதை கேட்குறாங்க. ஒன்றும் இல்லாமல் கொஞ்சம் டயர்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி கார்த்தி சமாளிக்கிறாரு. பின்னாடியே நமச்சி வர்றாரு. என்னடா பிரச்சனை அப்படின்னு கேட்குறாரு. நமச்சி எல்லாத்தையும் சொல்லிடுறாரு. தமிழ் இந்த மாதிரி எல்லாரும் முன்னாடி வச்சு கார்த்தியை திட்டிட்டா, நானும் சொல்லி பார்த்தேன் கேட்கல அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு.
பின்னாடியே தமிழும் வந்துடுறாரு. எல்லாருமே தமிழ்கிட்ட ஏன் இந்த மாதிரி நடந்துக்கிட்ட, அவனை திட்டுறதுக்கு உனக்கு எல்லா உரிமையும் இருக்குது, நீ தனியாக கூட்டிகிட்டு போய் திட்டிருக்கலாமே, ஒர்க்கர்ஸ் முன்னாடி திட்டிருக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அதுக்கு தமிழ் இருந்துட்டு இவன் எல்லோரும் முன்னாடி தானே தப்பு பண்ணான், இவ்வளோ படிச்சிருக்கேன்னு சொல்கிறான், கொஞ்சம் கூட இவனுக்கு அறிவு இல்லையா, ஸ்கூல் பையன் மாதிரி நடந்துக்கிறான் அப்படின்னு சொல்லவும் கார்த்தி ஒரு மாதிரி வெக்ஸ் ஆகி பார்க்குறாரு. இன்றைக்கி எபிசோடு இதோட முடிஞ்சிருச்சு. இதால் தமிழ் ஃபேமிலியில் என்னெல்லாம் பிரச்சனை வரப்போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். டாட்டா, பாய்.